அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துட்டாங்க. இப்போ அமமுகவும் அவங்க கூட்டணியில சேர்ந்தா அதிமுக பழைய மாதிரி பலம் பெற்றுமா? திமுக தோக்கடிச்சிட முடியுமா?
அதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு டிவியில் பேட்டி கொடுக்கிறேன். அதாவது அவர் வந்து தனிப்பட்ட முறையில் ஏடிஎம்கேல இது பாமகவை சேர்க்கலனாலும் அந்த கூட்டணி முறையில் சேர்க்கலாம், அதில் வாய்ப்பு இருக்குது. அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. கூட்டணி முறையில் சீட்டு கொடுக்கலாம். அப்போ வந்து ஏடிஎம்கே அதே மாதிரி பன்னீர்செல்வம் அவர்களையும் கூட்டணியில் சேர்த்துப்பாங்க. தனிப்பட்ட முறையில் கட்சியில் சேர்க்க மாட்டாங்க, கூட்டணி சேர்க்க முடியாத வாய்ப்பு கிடையாது. கூட்டணியில் அவங்க சேர்க்கலாம். அப்போ கூட்டணி மூலியமாக வந்து சேர்த்து அவங்களோட அப்போ வந்து 3 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா உனக்கு வந்து ஏடிஎம்கே ஓட்டில் எங்கேயும் போகாது, ஏடிஎம்கேல தான் இருக்கும்.
மூணு பேர் கூட்டணியா சேர்ந்தாலும் திமுக தோக்கடிச்சிட முடியுமா இல்ல பலமா வாங்களா?
கண்டிப்பாக. அதாவது என்ன சொல்லுவாங்க, 230 இவங்க 200 தொகுதி சொல்லுவாங்க, 230 நாள் டிஎம்கே ஏடிஎம்கே வரும் ஒன்று சேர்ந்து, அது எந்த மாற்றமும் கிடையாது.
ஒண்ணு சேர்ந்தா
ஆனால் இவங்க வந்து இதில் வந்து அரசியல் மேல்மட்ட அரசியல் தலைவங்க பிரிச்சு, அதாவது பழைய பெருசாலின்னு சொல்லுவாங்களே, பழைய பெருசாலி யாரையும் சேரக்கூடாது. அந்த மாதிரி பழைய பெருசாலி சேரணும், சேர்ந்து தான் ஆகணும்.
சேருவாங்களா ஃபர்ஸ்ட்?
இல்லைன்னா இவங்கள வர முடியாது.
இல்லாட்டி திமுக தான் திரும்ப ஜெயிக்குங்கிறீங்க.
திரும்ப கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஏதாவது எடப்பாடி இது நான் தனியாக நின்று இதை இவ்வளோ ஓட்டு ஜெயிச்சேன், இவ்வளோ இது இவ்வளோ எம்பி பிடிச்சேன், இவ்வளோ எம்எல்ஏ பிடிச்சேன்னு ஏதாவது ஒரு ரெக்கார்டு இருக்குதா? கிடையாது. போன எலெக்ஷனில் வந்து அமமுகவில் 20 வந்து ஏடிஎம்கே 21 தொகுதி எம்எல்ஏ போச்சு. அப்போ என்னாச்சு, 29 எம்எல்ஏ ஏடிஎம்கே எவ்வளோ பலமாக இருந்திருக்கு, டிஎம்கேலாம் இங்கே அடிமட்டத்தில் இருக்கும். ஆட்சி அமைச்சாலும் கூட்டணி ஆட்சி அமைச்சாலும் மைனாரிட்டி ரொம்ப மைனாரிட்டி மாதிரி இருக்கும்.
மைனாரிட்டி
அப்போ வந்து அது அப்போ வீக்னஸாக இருக்கும். அந்த வீக்னஸ் எல்லாம் கணக்கு இப்போ நம்ம கணக்கு பண்ணால் அவங்கள ஒன்று அரசியல் புள்ளி வருது, அதிலே ஊரில் என்ன பண்ணலாம் அரசியல் புள்ளி வருது அப்படி பார்ப்பாங்க. அப்போ பார்க்க சொல்ல வந்து இந்த ஓட்டு சேர்த்துனாக்கா அதனால பாமக வந்து சொன்ன இவங்க தனிப்பட்ட கூட்டணி சேர்த்தா இன்னும் பலம். கூட்டணி தனிப்பட்ட முறை ஏடிஎம்கே சேர்த்து நீங்கள் பற்றி அவங்க பதவி வேணான்றாங்க. பதவி எனக்கு நீயே சிஎம்மாக இருந்தால் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடிக்கு கொஞ்சம் பயம் இருக்குது, நம்மளை எங்கே ஓரம் கட்டிடுவாருன்னு பயமாக இருக்குது.
அமமுக ஓபிஎஸ் எல்லாம் திரும்ப எடப்பாடி பழனிசாமியோட, அதாவது அதிமுகவோட சேர்ந்தா திமுகவை வீழ்த்திட முடியும்னு பாக்குறீங்களா? இல்ல திரும்ப ஸ்டாலின் அவர்கள் தான் எப்படி இவங்கெல்லாம் சேர்ந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் தான் ஜெயிப்பாருன்னு பாக்குறீங்களா? ஏன்னா ஒன்றுபட்டா அதிமுக விசஸ் டிஎம்கே போது போட்டி பலமா இருக்கும்ல,
அமுக, தினகரன் இவங்கெல்லாம் சைபருங்க. அவங்கெல்லாம் எதுக்கு தேர்தல் நிற்கிறாங்களோ எனக்கு தெரியாது. சும்மா பணத்துக்கோசம் இது பண்ணிக்கிட்டு மக்கள் நலனுக்கோசம்லாம் அவங்க யாரும் கிடையாது. அவங்கவுங்க இதை காப்பாற்றுக்கோசம் நிற்கிறாங்க. அவங்க என்னதான் நினச்சாலும் ஸ்டாலின் எனக்கு தெரிஞ்சு இந்த 5 வருஷத்துல நல்லபடியாக எல்லாமே பண்ணியிருக்காரு. மக்கள் ஆட்சி எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு.
திரும்ப ஜெயிப்பாருங்கிறீங்களா?
அதனால் திரும்ப டிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும்னு நாங்கள் நம்புகிறோம்.
அதிமுக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா திமுக வீழ்த்திட முடியும்னு பாக்குறீங்களா? இல்ல இவங்கெல்லாம் வீழ்த்தினாலும் திமுக தான் ஜெயிக்கும்னு பாக்குறீங்களா?
அவர் சேர்க்க மாட்டார்னா, அவர் சேர்க்கவே மாட்டார்.
இல்ல சேர்க்கவே
ஏன் சேர்க்க மாட்டார்னா, இப்போ நம்ம தலைவன் ஆகிட்டோம், சேர்த்தோம்னா நம்ம கீழே தள்ளிடுவாங்கன்ட்டு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து பிடுங்குந்து தானே, அங்கேருந்து பிடுங்கி தான் வந்தார். மறுபடியும் சேர்த்தோம்னா ஓஹா நம்மளுக்கு டேஞ்சரா, நம்மளாண்டந்து அவங்க வாங்கிடுவாங்க அப்படின்ட்டு அதுக்கு ஒரு பயம். அதனால் சேர்க்க மாட்டார்.
சேர்க்கவும் மாட்டார்.
சேராத பட்சத்துல திமுக தானே ஜெயிக்குங்கிறாங்க.
ஆமாம், திமுக தானே ஜெயிக்கும். ஏன் இப்போ என்ன குறை? என்ன இப்போ இந்த ஆட்சியில் என்ன குறை? எவனோ செய்கிற தப்புக்கு ஆட்சியை குறை சொல்ல முடியாதுல்ல. இப்போ நான் செய்கிற தப்பு எங்கள் குடும்பத்தை குறை சொல்ல முடியாது. அப்போ இங்கேயே சந்து பொந்தில் நடக்கிறதுக்கெல்லாம் முதல்வர் பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா ஒழுங்காக இருந்தால் சொல்லுவாங்க, நீ ஒழுங்காக இருக்கிறியான்னு ஃபாலோ பண்ண முடியுமா என்ன?
நன்றி.
கரெக்டாக திருடினா பார்த்து தான் திருந்தணும். நம்மள நீ போய் திருந்தன்னா எவனும் திருந்தவும் மாட்டான்.
அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க 4 பேரும் சேர்ந்தா திமுகவை தோக்கடிச்சிட முடியுமா? இல்ல அப்படியும் திமுக தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை சார், 4 பேர் சேர்ந்தாலும் 40 பேர் சேர்ந்தாலும் மக்கள் ஓட்டு போட தான் ஜெயிக்க முடியும். ஆனால் இந்த தடவை வந்து ரெட்டலைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எந்த இடத்துக்கு தக்க வைப்பாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒருவேளை கூட்டணி சேரலன்னா இவங்கெல்லாம்?
அதான் சார், எத்தனை அம்மாலாம் தனியாக நின்று ஜெயிக்கலையா? கூட்டணின்றது வேறு. இப்போ ஓபிஎஸ்லாம் வந்து வெளியில் போயிட்டாரு கட்சியில். இப்போ டிடிவி தினகரன் வந்து இந்தியா கூட்டணிக்கு வராரு பொழுது, பிஜேபி கூட்டணிக்கு, அதில் தான் அவர் மட்டும் வராரு பொழுது அவ்வளோ. ஓபிஎஸ் சசிகலாவெல்லாம் சொல்கிற அளவுக்குலாம் வயசு கிடையாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அந்த அம்மாவோட. இப்போ ரெட்டலைக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க அதை கொண்டு போகிற விதம் தான் அவங்கள அரியணையில் அமர்த்தும்.
Edappadi Palaniswami, O Panneerselvam, V K Sasikala, TTV Dhinakaran இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தா திமுக வீழ்த்திட முடியுமா?
ஆமாம், ஒன்றும் சேர மாட்டாங்க, சேர முடியாது. ஒன்றும் சேர மாட்டாங்க அவங்க.
ஏன் ஒன்னா இருந்தவங்க தானே,
ஒன்றா இருந்தவங்க தான் அவங்க. அவர் தான் எடப்பாடி தான் இடமே இல்லைன்னு சொல்கிறாரு, உங்களுக்கு வாய்ப்பே கிடையாதுன்றாரு. அப்புறம் எங்கேருந்து அது ஒன்று சேருவாங்க? லாஸ்ட் கட்டத்தில் அப்படியே போய் எதனா ஒரு கூட்டணியில் போயிடுவாங்க. ஆனால் எடப்பாடி வந்து எடப்பாடி கிட்ட அவங்க போக மாட்டாங்க. அவ்வளோதான், சேர மாட்டான்.
சேர மாட்டாங்கிறீங்களா?
ஆமாம்
சேரலன்னா திமுக மறுபடியும் ஜெயிக்காதா? சேரலன்னா மறுபடியும் திமுக தானே ஜெயிக்கும்.
ஆமாம், அவங்க சேர மாட்டாங்களே. அவர் எப்படி, அவர் ஒரு கட்சியை வச்சுன்னு இருக்கிட்டு அவங்ககிட்ட எப்படி போய் சேருவாங்க?
அதிமுக இப்ப இருக்காங்கல்ல, பாஜக பாமகவோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா திமுக வீழ்த்த முடியுமா? இல்ல ஸ்டாலின் எங்கேயோ போயிட்டாரா, பலமாயிட்டாரா, ஸ்டாலினை வீழ்த்த முடியாதுன்னு பாக்குறீங்களா?
அப்படி இல்லை, கண்டிப்பாக அதிமுக பொறுத்த வரையும் தனித்தனியாக தான் இருக்குது. எலெக்ஷன் வந்துட்டா ஒன்றா வந்துடுவாங்க அவங்க எல்லாம். அந்த
சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி இவங்களெல்லாம் சேர்த்துப்பாரா?
எடப்பாடி செத்து தானே ஆகணும். அவர் எங்கே, அதாவது ஜெயலலிதா இருந்தால் அதிமுக இருந்தால் கூட்டணிக்காக பிஜேபி கவர்மெண்ட் இங்கே வந்திருப்பாங்க. இப்போ எடப்பாடி இருக்கனால ஏதாவது எதுக்கு எடுத்தாலும் அவர் டெல்லி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏடிஎம்கேவே கிடையாது. இது எல்லாமே திமுக சாதகமாக தான் மாறுது. ஏதோ விஜய் ஒரு ஆள் இது பண்ணுறனால தான் சாதக சூழ்நிலை மாறுது. அதிமுக பொறுத்தவரையும் கண்டிப்பாக டிடிவி, ஓபிஎஸ் எல்லாமே ஒன்றா தான் வருவாங்க என்னுடைய இது கணிப்பு.